உங்கள் வீட்டு தோட்டத்துக்கு இப்படி ஒரு அலையா விருந்தாளி வராரா? Are you receiving any uninvited guest to your garden like this? இப்படி பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அதை எடுத்து உடனே உடச்சி போட்டுருங்க. If you see such things, break it immediately. ஏன்னா இது நல்லா புஷ்டியாக இருக்கிற இலையும் துளரியும் சாப்பிட்ரும். Because it will eat all the good foliage and fresh foliage too. இதனால் நீங்கள் பல செடிகளை இழக்கக்கூடும். You may lose many plants because of this. ஐயோ பாவம், இதை கொல்லக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு போய் பக்கத்தில் இருக்க ஏரியில் விட்டுட்டு வந்துடுங்க. If you think that you should not kill these beings, take everything and leave it in a nearby lake. இது உங்கள் தோட்டத்தை அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாமல் எல்லா இலையும் சாப்பிட்ரும். It will not only eat your leaves, it will dirty your garden too. இது இங்கே தான் இருக்கும் அப்படின்னு நம்ம கணிக்கவே முடியாது. தேடி பிடிச்சி அதை நம்ம அழிக்கிறது நல்லது. You can't even guess where it will be comfortably sitting. You have to find it and destroy it.